நமக.
சர்வதுக்க நிவாரண்யை நமக.
சர்வதுர்க்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் மனோன்மணியை நமக.
ஓம் மனோன்மணியை நமக.
ஓம் மங்கள நாயகியே நமக.
ஓம் மங்கள நாயகியை நமக.
ஓம் சித்தலட்சுமியே நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியே நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் பத்மாலயாய நமக.
ஓம் பத்மாலயாய நமக.
ஓம் அகண்டாய நமக.
ஓம் அகண்டாய நமக.
ஓம் சாந்தாய நமக.
ஓம் சாந்தாய நமக.
ஓம் கமலாய நமக.
ஓம் கமலாய நமக.
ஓம் அனுகிரகாய நமக.
ஓம் அனுகிரகாய நமக.
ஓம் அநேகாய நமக.
ஓம் அநேகாய நமக.
ஓம் அசோகாய நமக.
ஓம் அசோகாய நமக.
ஓம் துர்காய நமக.
ஓம் துர்காய நமக.
ஓம் நாராயணியே நமக.
ஓம் நாராயணியை நமக.
ஓம் மங்கல்யாய நமக.
ஓம் மங்கல்யாய நமக.
ஓம் கிருஷ்ணாய நமக.
ஓம் கிருஷ்ணாய நமக.
அடுத்து எல்லாரும் புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. விளக்கு சக்கரத்துல காட்டி தீபத்துல ஆட்டி மார்போடு அணைத்து பாதத்துல போடுங்க. சுந்தரம்மா நம்ம எங்க வர? சரி சரி. ஓம் கன்னியாகுமரியே நமக.
ஓம் கன்னியாகுமரியை நமக.
ஓம் பிரசன்னாய நமக.
ஓம் பிரசன்னாய நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் கீர்த்தியை நமக.
ஓம் வசுதாய நமக.
ஓம் வசுதாய நமக.
ஓம் வசுதாரிணியே நமக.
ஓம் வசுதாரண்யை நமக.
ஓம் மோகநாசினியே நமக.
ஓம் மோகநாசினியை நமக.
ஓம் பயநாசினியே நமக.
ஓம் பயநாசினியை நமக.
ஓம் ஞானமுத்ராய நமக.
ஓம் ஞானமுத்ராய நமக.
ஓம் புஸ்தகஹஸ்தாய நமக.
ஓம் புஷ்கரஹஸ்தாய நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் ஸ்வர்ண சுரூபியே நமக.
ஓம் ஸ்வர்ணஸ்வரூபியை நமக.
ஓம் கோவிந்த ரூபிணியே நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் சுபத்ராய நமக.
ஓம் சுபத்ராய நமக.
ஓம் காயத்ரியே நமக.
ஓம் காயத்ரியை நமக.
ஓம் பாரத்யை நமக.
ஓம் பாரத்யை நமக.
ஓம் நிர்குணாய நமக.
ஓம் நிர்குணாய நமக.
ஓம் அம்பிகாய நமக.
ஓம் அம்பிகாய நமக.
ஓம் பக்தி பிரியாய நமக.
ஓம் பக்தி பிரியாய நமக.
ஓம் சாம்பவியே நமக.
ஓம் சாம்பவியே நமக.
ஓம் சாந்தாய நமக.
ஓம் சாந்தாய நமக.
ஓம் நித்யமுக்தாய நமக.
ஓம் நித்யமுக்தாய நமக.
ஓம் நிஷ்கலங்காய நமக.
ஓம் நிஷ்கலங்காய நமக.
ஓம் பாவநாசினியே நமக.
ஓம் பாவநாசினியை நமக.
ஓம் மோகநாசினியே நமக.
ஓம் மோகநாசினியை நமக.
ஓம் வேதநாசினியே நமக.
ஓம் வேதநாசினியை நமக.
ஓம் சர்வேஸ்வரியே நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக.
ஓம் சர்வ மந்திர சுரூபிணியே நமக.
ஓம் சர்வமந்திர சுரூபிணியை நமக.
ஓம் மனோன்மணியே நமக.
ஓம் மனோன்மணியை நமக.
ஓம் ஓம் மகேஸ்வரியை நமக.
மகேஸ்வரியை நமக. ஓம் கல்யாணியே நமக.
ஓம் கல்யாணியை நமக.
ஓம் ராஜ ராஜேஸ்வரியை நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நமக.
சாரதாய நமக.
ஓம் சாரதாய நமக.
ஓம் தர்மவர்த்தினியை நமக.
ஓம் தர்மவர்த்தின்யை நமக.
ஓம் லலிதாம்பிகாய நமக.
ஓம் லலிதாம்பிகாய நமக.
ஸ்ரீ மகாகாளி சண்டியே நமக.
ஸ்ரீ மகாகாளி சண்டிகே நமக.
ஸ்ரீ வராகி அம்பிகாய நமக.
ஓம் வராகி அம்பிகாய நமக.
ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியை நமக.
ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியை நமக.
ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை நமக.
ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரியை நமக.
ஸ்ரீ முத்துமாலை அம்பிகாய நமக.
ஸ்ரீ முத்துமாலை அம்பிகாயை நமக.
ஸ்ரீ மகாதேவியை நமோ நம.
ஸ்ரீ மகாதேவியை நமோ நமக.
அப்படி எல்லாரும் வச்சிருக்கக்கூடிய பூவை கையில் எடுத்து ரெண்டு கையால வணங்கி சொல்லுங்க. நானாவித மந்தர பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
நானாவித மந்தர பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
அந்த விளக்குடைய திருப்பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுங்க. அர்ச்சனை எதற்கு மோதிரங்களாலையும் கட்டவர்களாலையும் பண்ணுதம் தெரியுமா? ஒரு வீட்டுக்கு அஞ்சு வகையான சிறப்பு தேவை. முதலாவது முத்தம். வாசல்ல முத்தம் இருந்தா தான் உள்ள நிறைவா போகும். ரெண்டாவது படி, மூணாவது நிலை, மூணாவது நடை. இப்ப நிலைக்கும் படிக்கும் கூடாத ஒரு கல் கிடக்கும் நடை. அதுக்கப்புறம் நிலை, அதுக்கப்புறம் உள்ள இருக்கக்கூடிய அறை. இந்த அஞ்சும் ஒரு வீட்டுக்கு முக்கியம். முதலாவது முத்தத்துக்கு அடுத்து படி. படி இல்லைன்னா வீட்டுல இருக்கியாங்க. அதனால படியாக ரெண்டாவது மோதிரங்கள், மூணாவது நடை, நாலாவது நிலை, அஞ்சாவது அறை. படியும் அறையும் சேர்ந்தாதான் அது ஒரு வீடு ஆகும், அது ஒரு நிறைவாகும் அப்படின்னு சொல்வதனால படியான மோதிரங்களையும் அறையான கட்டங்களையும் சேர்த்து என்னுடைய மனையில சிறப்புகளை கொடுக்க வந்த அம்மாவே உன்னை வாழ்த்துகிறேன்னு சொல்லக்கூடியதான் அர்ச்சனை. நம்ம வீட்டுல பிள்ளைய சேர்த்தோம்னா அம்மா நம்மளை வயதானா வீட்டுக்கு போனா இன்னைக்கு அர்ச்சனை உண்டுன்னு சொல்லுவோம். அதுபோல விளக்கை வாழ்த்தி எங்க வீட்டுக்கு வந்திருக்க, எங்களுக்கு நன்மை செய்ய போற, இன்னும் நிறைய எங்களுக்கு கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்க போறேன்னு அவளுக்கு அர்ச்சனை செய்யக்கூடியதை இப்ப நிறைவு பண்ணியிருக்கோம். அடுத்து சொல்லக்கூடியது விளக்குடைய போட்டி. வந்தாச்சு, உட்கார வச்சாச்சு, அர்ச்சனை பண்ணியாச்சு. அர்ச்சனைனா வாழ்த்து, ரெண்டாவது போட்டி. அர்ச்சனை பண்ணா போதுமா? இன்னும் மனம் கூட கொடுத்தா தானே நிறைய கொடுப்பா. ஒரு ஆளு ஐம்பது லட்சம் ரூபாய் கையில வச்சிருக்கு, வாங்க வணக்கம்னு சொல்லி தண்ணி கொடுத்தாச்சுன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கும். கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தா பத்தாயிரம் கொடுக்கும். அதை மனங்குளூர வாழ்த்துனா நீங்க நல்லவங்க வல்லவங்க கெட்டிக்காரங்க, உங்களுக்கு மேல யார் இருக்கா, நீங்க நினைச்சா என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு அந்த ஆளை புகழ்ந்தால் இருக்கக்கூடிய செல்வத்தை கூட கொண்டு கொடுக்கும். புகழ்வது மட்டுமல்லாது புகழ்வதற்கு நீங்க தான் உருத்தான ஆள்னு சொல்லணும். அம்மான்னு பெற்ற தாயை சொல்லுவோம். அடுத்த அம்மான்னு யாரை சொல்லுவோம்? நம்ம வணங்கக்கூடிய தெய்வத்தை சொல்லுவோம். அப்ப அன்னைக்கெல்லாம் அன்னையே அப்படின்னு அவளை சொல்லிட்டா கொஞ்சம் பக்குவப்படுவான், கொஞ்சம் இறக்கப்படுவான். இம்மா உன்ன போல அம்மா யாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் இறக்கப்படுவான். அதனால அர்ச்சனை என்பது அம்மா என்ற சொல், போற்றி என்பது உன்னை போல அம்மான்னு நீ ஒரு ஆள்தான், உனக்கு நிகர் நீயேன்னு சொல்லக்கூடியது போற்றி. அந்த போற்றியை பக்குவமா சொல்லுவோம். ஒரு மனதோடு கூட்டு வழிபாடு என்னைக்குமே வெற்றியை கொடுக்கும். அந்த வெற்றிக்கான வழியை தேடி நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதனால அந்த போற்றியை மனதார சிறப்பாக எல்லாரும் சொல்லுங்க. உட்காருங்க. அந்த ஒரு சேர் எடுத்து கொடுங்க, ஒண்ணு கொடுங்க சார், கிட்ட வாங்க. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி,
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி,
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் விளந்தாய் போற்றி,
உற்றறிவு ஒளியாய் இரண்டாய் போற்றி.
மூ உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி,
மூ உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி,
மனதில் இன்பமாய் இறந்திருந்தாய் போற்றி.
ஈரேழு உலகம் என்றாய் போற்றி,
ஏழை உலகம் என்றாய் போற்றி.
பிறர் வயமாக பெரியோய் போற்றி,
பயமாக பெரியோய் போற்றி.
பேரருள் கடலாம் பொருளே போற்றி,
பேரருள் தரலாம் பொருளே போற்றி.
இருள் கெடுத்து இன்பருள் என்றாய் போற்றி,
இருள் கெடுத்து இன்பொருள் என்றாய் போற்றி.
ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி,
ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி,
தையல் நாயகி தாயே போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் விளந்தாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் முழந்தாய் போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் அப்படின்னா விளக்கு மேலோக்கி எரியக்கூடிய ஜோதி. நீங்க உத்து பார்த்தீங்கன்னா உங்க எண்ணக்குள்ள அந்த ஜோதி தெரியும். அதுதான் உள்ள உள்ள ஜோதி, நம்ம இருதயத்துல உள்ளது. கண்ணுல பார்த்தா விளக்கு எரியானா எண்ணக்குள்ள ஒரு ஜோதி தெரியும். அதான் ஒளிக்குள் ஒளியாய் ஆனாய் போற்றி.
இந்த ஒளி மட்டும் நமக்கு போதாது. கண் ஒளி இருந்தா நடக்கலாம், நடக்கலாம், பார்க்கலாம். அறிவொளியான ஞானத்தை தரக்கூடியவள் நீதானே. அந்த அறிவை கொடுத்தாச்சுன்னா பகுத்தறிவு, பகட்டு, பட்டாடம் வேணுங்கிற சிறப்பை செஞ்சுக்கலாம். ஒளிக்குள் ஒளியாய் ஆனாய் போற்றி அப்படின்னு சொல்லக்கூடியதை பழையொலி சொல்லுங்க. ஒளிக்குள் ஒளியாய் ஆனாய் போற்றி,
ஒளிக்குள் ஒளியாய் ஆனாய் போற்றி.
வரம்பில் இன்பமாய் நின்றாய் போற்றி,
வரம்பில் இன்பமாய் நின்றாய் போற்றி.
பிறர் பயமாக பெரியோய் போற்றி,
பிறர் வயமாக பெரியோய் போற்றி.
பேரின்ப கடலாம் ஜோதியே போற்றி,
பேரின்ப கடலாம் ஜோதியே போற்றி.
பேரின்ப கடலாம் ஜோதியே போற்றி. கடலை யாராலையும் அளக்க முடியுமா? அப்ப பேரின்ப கடல், பேரின்ப கடல்னா இந்த உலகத்துல இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுத்துருச்சுன்னா அதுதான் பெரிய சிறப்பு. அப்ப பேரின்ப கடலாம் ஜோதியே போற்றி. இந்த பெரிய கடலான இன்பத்தை கொடுத்துட்டிய, உனக்கு மேல பெரிய ஆளுங்க உலகத்துல உண்டான சொல்லணும். இந்த வார்த்தையை பழைய சொல்லுங்க. பேரின்ப கடலாம் ஜோதியே போற்றி,
பேரின்ப கடலாம் ஜோதியே போற்றி.
அறிவெடுக்க அறிவாய் ஆனாய் போற்றி,
அறிவொளிக்க அறிவாய் ஆனாய் போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி,
ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
உடம்பெனும் அணையக விளக்கே போற்றி,
உடம்பெனும் அநேக விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வுமாக விளக்கே போற்றி,
ஜோதியாய் நடுவாக விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவாக விளக்கே போற்றி,
ஆதியாய் நடுவா விளக்கே போற்றி.
அருமறை நாயகி விளக்கே போற்றி,
அருமறை நாயகி விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி,
செப்பர வியோம விளக்கே போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி.
நல்லா பாருங்க, முந்தைய வினையை முடிப்பாய் போற்றி. எல்லாரும் பிறந்திருக்கும் கர்மாவை கழிப்பதற்காக. கர்மானா என்ன? முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள். ஒவ்வொருவரும் வசதியோடு இருப்பாங்க, ஒவ்வொருவரும் கஷ்டப்படுவோம், ஒவ்வொருவரும் அன்னாரைக்கு உழைச்சி சாப்பிடக்கூடிய ஆளா இருப்போம். யாராக இருந்தாலும் இந்த கர்மாவை கலைப்பதற்காக இந்த உலகத்துல பிறந்திருக்கோமே, இந்த பிறவிக்காக அம்மா உயிர்களின் பசிப்பினை ஒளித்தருள் போற்றின்னு சொல்லக்கூடிய அந்த அம்பிகையை எந்த விதமான தீங்கும் இல்லாம நம்மளை காப்பாற்றிருக்கியே அப்படின்னு அவளை ஒரு சிறப்பு சொல்லிட்டு, தீபமங்கள ஜோதி போற்றி,
தீபமங்கள ஜோதி போற்றி.
செந்தாமரைத்தாய் தந்தாய் போற்றி,
செந்தாமரைத்தாய் தந்தாய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி,
பொங்கும் கீர்த்தி புரணி போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி,
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
இருநில மக்கள் இறைவி போற்றி,
இருவிட மக்கள் இறைவி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
தீரெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
தீரெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தூய நின் திருவடி தொழுதனம் போற்றி.
தூய நின்றிருவடி தொழுதனம் போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அன்பொலி விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பொலி விளக்கே போற்றி.
போற்றி அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
இப்ப திருவிளக்குக்கு பிரசாதத்தை நைவேதனம் பண்ணுங்க. கூப்பிட்டாச்சு, உட்கார வச்சு நல்லா வாழ்த்து சொல்லியாச்சு. அப்ப வந்தாலும் சாப்பிடணும் இல்லையா? ஒரு ஆள் நம்ம வீட்டுல பத்து நிமிஷம் இருக்குன்னா தண்ணி காப்பி கொடுக்கலாம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம கூட இருக்க போதுன்னா அந்த ஆளுக்கு என்ன கொடுக்கணும்? உணவு கொடுக்கணும். உணவு கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படும். அதனால இருக்கக்கூடிய நெய்வேத பிரசாதத்தை சுவாமிக்கு அம்பாளுக்கு நைவேதனம் பண்ணுங்க. ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மாக்னோ பிரம்ம பிரம்மகாவிய தேன கந்தவ்ய பிரம்மகர்ம சமாதினா.
ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மார்ப்பணம் பிரம்மகாவிய பிரயண கந்தவ்ய பிரம்மகர்ம சமாதினா.
இப்ப எல்லாரும் அந்த பிரசாதத்தை தீர்த்தத்தை சுத்திட்டு ஒரு பூவெடுத்து தீர்த்தத்தை தொட்டு அந்த பிரசாதத்தை தொட்டு அந்த தீப ஒளிக்கு காட்டுங்க. ஓம் அபானாய ஸ்வாஹா.
ஓம் அபானாய ஸ்வாஹா.
ஓம் உபானாய ஸ்வாஹா.
ஓம் அபானாய ஸ்வாஹா.
ஓம் துவானாய ஸ்வாஹா.
ஓம் புவானாய ஸ்வாஹா.
ஓம் மகானாய ஸ்வாஹா.
மகானாய ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
ஓம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி.
ஓம் நைவேத்யம் சமர்ப்பயாமி.
அம்மா, நாங்க படைத்த உணவுகளை குறையில்லாமல் ஏற்றுக்கொள்வாயாக. எவனை நீ கட்டாயம் சாப்பிடணும்னு சொல்ல முடியாது. அம்மா ஏத்துக்கோன்னு அவளுக்கு சமர்ப்பணம் பண்ணியாச்சு. அடுத்து வரக்கூடிய பாடலை பாடுங்க. சரிதானா? கூப்பிட்டாச்சு, சாப்பாடு கொடுத்தாச்சு, வாழ்த்தியாச்சு, அர்ச்சனை பண்ணியாச்சு. இப்ப பாட்டு பாடணும். பாட்டு பாடணும், இன்னும் சந்தோஷப்படும் அந்த அம்மா. சரிதானா? சிறு பிள்ளைய எப்படி எப்படி நாம வளர்க்கமோ அப்படி அப்படி நமக்கு அது பலன் கொடுக்கும். நம்ம பிள்ளைய நம்ம அடிச்சடிச்சு வளர்த்தா அந்த பிள்ளை அடங்காமலே இருக்கும். அன்பா வளர்த்தா என்னைக்கு வேணாலும் நம்மளை என்னன்னு கேட்கும்.
அதனால நம்ம குழந்தைய பக்குவமா வளர்ப்பது போல இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய அன்னையை வணங்கி அனுதினமும் தொழுது அவளை வாழ்த்தக்கூடிய பாடல். கற்பூர நாயகியே கனகவள்ளி,
கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா,
காளி மகமாயி கருமாரியம்மா,
கோவில் கொண்ட சிவகாமி அம்மா,
கோவில் கொண்ட சிவகாமி அம்மா,
பூந்திருந்த வள்ளி தெய்வயானையம்மா,
உயிரிழந்த வள்ளி செய்த யானை அம்மா,
திருக்கோண வேதவழி விசாலாட்சி,
கோட வேதவள்ளி விசாலாட்சி,
திருக்கோண மாமதுரை மீனாட்சி,
கிரிகோட மாமதுரை மீனாட்சி,
ஒரு கோவில் நான் வைத்தேன் இங்கு தாயே,
கோவில் ஆனமைக்கு இங்கு தாயே,
சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே,
அம்மா உடலாக வாழ வைப்பாய் எம்மை நீயே,
கண்ணிரண்டும் உன்னுருவே காண வேண்டும்,
பன்னிரண்டும் உன்னுடவே காண வேண்டும்,
காலிரண்டும் உன்னடியை நாட வேண்டும்,
அம்மா காலிரண்டும் முன்னடியை நாட வேண்டும்,
பண்ணமைக்கும் நாவுடைய பாட வேண்டும்,
அம்மைக்கும் நாவனையே பாட வேண்டும்,
பக்தியோடு கையுடைய கும்பிட வேண்டும்,
பக்தியோடு கையுடையே கும்பிட வேண்டும்,
எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும்,
எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும்,
இருப்பதெல்லாம் உன்னுடைய ஆக வேண்டும்.
அம்மா இருப்பதெல்லாம் உன்னுடைய ஆக வேண்டும்,
மண்ணளக்கும் அந்தி தோப்பு காளியம்மா,
மண்ணளக்கோ மண்டி தோப்பு காளிய அம்மா,
மண்ணளக்கும் அந்தி தோப்பு வராகி அம்மா,
மண்ணளக்கோ மண்டி தோப்பு வராகி அம்மா,
இந்த மக்களுடைய குறைகளை தீரும் அம்மா.
இந்த மக்களுடைய குறைகளை நீ தீருமா அம்மா,
அம்மா கற்பூர நாயகியே கனகவள்ளி,
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா,
காளி மகமாயி கருமாரியம்மா,
நெற்றியில் குங்குமமே நிறைய வேண்டும்,
நெற்றியில் குங்குமமே நிறைய வேண்டும்,
நெஞ்சில் திருநாமம் அழிய வேண்டும்,
அம்மா நெஞ்சினில் திருநாமம் பதிய வேண்டும்,
அதெல்லாம் மேலும் பெருக வேண்டும்,
கற்றெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும்,
கவிதையே உன்னாமம் வாழ வேண்டும்,
அம்மா கவிதையிலே உன்னாமம் வாழ வேண்டும்,
குற்றமெல்லாம் நீ நீ வாழ வேண்டும்.
குற்றமெல்லாம் நீடோடி வாழ வேண்டும்.
ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
பூமியிலே நீ இருந்து ஆள வேண்டும்.
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா?
அம்மா மடி மீது பிள்ளைகளை தள்ளலாமா?
அம்மா மடி மீது பிள்ளைகளை தள்ளலாமா?
அம்மா கற்பூர நாயகியே கனகவள்ளி,
அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி மாரியம்மா.
காளி மகமாயி கருமாரியம்மா.
இப்ப எல்லாரும் விளக்குக்கு தீபாராதனை காட்டுங்க. விபூதி சூடம்லாம் கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்களா? எல்லாரும் இருக்காமா? திங்களில் ஜோதினி, தினகரன் ஜோதினி, ஈஸ்வரன் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, தனிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
எங்களே ஜோதினி, தினகரன் ஜோதினி, எங்கள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, அகில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, அகிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. ஓ சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
அப்படி தீபத்தை கீழே வச்சிருங்க. ரெண்டு கரத்தால அந்த ஜோதியை ஒத்தி கண்ணில் வைங்க, அடுத்து சிரசுல வைங்க, அடுத்து இருதயத்துல வைங்க. இது எல்லாரும் எந்திரிச்சு வலம் வரணும். வலதுபுறமாக முந்தி எல்லாம் சொல்லிக்கோங்க, அப்படியே எழுந்துக்கோங்க. வலதுபுறமாக சுத்த வேண்டும். உட்கார்ந்து நின்னுக்கீழ அப்படி வலதுபுறம்.